Elamsingam captain.
Team எதுக்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆ, இல்லை, இந்த வெயிலில் எப்படி உட்கார்றது?
கரெக்டாக இவங்களை என்ன பண்ணுவோம்? ஆறு மணிக்கு வந்தவங்க வெயில் வேற.
அரை மணி நேரத்தில் சாயந்தரம் வைக்கலாம், நைட்டில் வச்சிருக்கலாம். பகலில் நடத்தாமல் காலையில் பத்து மணி வரைக்கும் நடத்திருக்கலாம்.
ரொம்ப நேரமாக டீம் இறங்கி நிற்கிறாங்க, சத்தம் போடுறாங்க.
விவிஎஸ் சுல்தான்பேட்டை ஏழு, மாதாப்பூர் நாலு.
சரி சரி, ஒரு ஒரு ஆள் மட்டும் யாராச்சும் இருந்தால் பரவாயில்ல. இல்லை அவங்க சாப்பிடாதவங்க யாரும் இருந்தால் ஒரு ஆள் மட்டும் இந்த மேட்ச் மட்டும்.
களம் எண் ஒன்றில் ஆடுகளம் இரு அணிகளும் வந்துவிட்டார்கள். நடுவர்கள் பணியாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லைண்ணா, நைட்டு விடிய விடிய நடத்திட்டு பத்து மணி வரைக்கும் நடத்தி நிறுத்திட்டு திருப்பி சாயந்தரம் ஒரு நாலு அஞ்சு மணிக்கு போட்டால் அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. நைட்டு பூரா கொண்டு வெயிலில் போடுறாங்க.
ஆடுகளம் ஒன்றில் அடுத்த போட்டியாக
ஓ, அதை மட்டும் தனியாக எடுத்து வச்சிட்டிங்களா?
திருப்பூர் சூப்பர் செவன் ஸ்டார்
ஆ ஒரு பத்து டீம் எடுத்து வச்சுருக்கேன். அது இல்லாமல் செகண்ட் கிரேடில் ஒரு
பிக்சர்ஸ் போட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஆசை நிலாப்பி
கமலம் இருக்குது.
ஆ, அதில் ஒரு
சுண்டகாமுத்தூர்.
கமலம், ஆமாம், விஆர் ஒன்று, எஸ்என்எஸ்,
பத்து டீம் நல்ல டீம் இருக்கா? பிஆரு,
களம் எண் ஒன்றில் அடுத்த போட்டியாக
ஸ்ரீமுருகா, ஓம் முருகா வேறு இருக்குது,
விவேகானந்தா காலேஜ், ஆ ஓமுருகா, விவேகானந்தா
திருப்பூர் சூப்பர் செவன்
விவேகானந்தா யூனிவர்சிட்டி,
காலேஜ்,
ஆசை நிலாப்பி சுண்டகாமுத்தூர்
ஆசை நிலா எல்லாம் இருக்காங்க.
ஆ எல்லாம் ஓரளவுக்கு
இரு அணியிலும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அது ஒரு பத்து டீம் ஒரு ஒரு லிஸ்ட்டு வச்சுக்கிட்டோம்னா நல்லா இருக்கும்.
ஃப்ரீ கரெக்டாக கொண்டு போனால் ஃப்ரீ குவார்ட்டருக்கு மேலே நல்லாயிருக்கும்.
Third raid Madhapur.
களம் எண் இரண்டில் அடுத்த போட்டியாக ஜூனியர் விவிஎஸ் நல்லதம்பி பொள்ளாச்சி அணியினரும் பல்லடம் ஸ்போர்ட்ஸ் கிளப் பல்லடம் இரு அணிகளும் களம் எண் இரண்டில் களம் காண தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Elamsingam Tiruppur toss win by taken raid.
V V S Sultanpet எட்டு வெற்றி புள்ளிகள், மாதாப்பூர் ஐந்து வெற்றி புள்ளிகள்.
அண்ணா இன்னும் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்கண்ணா. அண்ணா ரோட்டில் தாண்டி நிற்கணும். அப்படி நிற்கணும்.
வடபுறம் அலங்கரிக்கும் அணி பிரதர்ஸ் காக்காச்சாவடி கோவை, தென்புறம் அலங்கரிக்கும் Elamsingam Tiruppur.
V V S two time out over. Anna court டூக்கு அனௌன்ஸ் பண்ணிருக்கீங்க.
களம் எண் ஒன்றில் வடபுறம் அலங்கரிக்கும் அணி காக்காச்சாவடி கோவை, தென்புறம் அலங்கரிக்கும் அணி இளஞ்சிங்கம் திருப்பூர்.
செல்ஃப் அவுட்டா? ஏன்னா செல்ஃப் அவுட்டா?
கோவை காக்காச்சாவடி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகள்.
கோவை ஒரு வெற்றி புள்ளி.
களம் எண் ஒன்றில் அடுத்து களம் காணும் அணிகள் திருப்பூர் சூப்பர் செவன்ஸ், ஆசை நிலாப்பி சுண்டகாமுத்தூர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். களம் எண் இரண்டில் அடுத்த போட்டியாக அவுட்.
விவிஎஸ்
மேலும் ஒரு வெற்றி புள்ளி காக்காச்சாவடி கோவை அணியினருக்கு. களம் எண் இரண்டில் அடுத்த போட்டியாக junior V V S Nallathambi Pollachi, Palladam sports club Palladam இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
விவிஎஸ் பதினஞ்சு, மாதப்பூர் ஆறு. சிவா மாமா, கோர்ட் ரெண்டுல ஆஃப் டைம் முடிஞ்சது, அனௌன்ஸ் பண்ணிருங்க மாமா.
களம் எண் இரண்டில் அடுத்த போட்டியாக junior V V S Nallathambi Pollachi, Palladam sports club Palladam இரு அணி வீரர்களும் களம் எண் இரண்டிற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கோவை இரண்டு, Elamsingam இன்னும் புள்ளிகள் எதுவும் தொகவில்லை.
Third raid, third raid, raider out. முதல் வெற்றி புள்ளியாக Elamsingam திருப்பூர் முதல் புள்ளியை பெற்றுள்ளது.
களம் எண் இரண்டில் மாதாப்பூர் ஏழு, விவிஎஸ் சுல்தான்பேட்டை பதினஞ்சு.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி காக்காச்சாவடி கோவை அணியினருக்கு. மூன்றுக்கு ஒன்று.
களம் எண் இரண்டில் அடுத்த போட்டியாக junior V V S Nallathambi Pollachi, Palladam sports club Palladam இரு அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். களம் எண் ஒன்றில் அடுத்த போட்டியாக திருப்பூர் சூப்பர் செவன்ஸ் ஆசினிலா பி சுண்டகாமுத்தூர் இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ
அதற்கும் அடுத்த சுற்றாக களம் எண் ஒன்றில் Arusuvai hotel Senjeriputhur seven star Angeripalayam.
ஆ Trimmer stock இல்லைன்ட்டாங்க, வாங்க முடியல.
நமது SPORTS கிளப் நடத்தும் KABADDI போட்டிக்கு நன்கொடையாக மூவாயிரம் அன்பளிப்பு அளித்த திருநாவுக்கரசு காங்கியம்பாளையம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
நாளைக்கு வாங்கிக்கலாம். அதே வோடாஃபோனில் பணம் இருக்கா? போட்டு விடு, ஒரு ஆயிரம் ரூபா போட்டு விடு. உள்ள போப்பா, ஃபோன் நம்பர் போட்டு விடுப்பா. Double nine four two zero five zero seven nine two அந்த நம்பர் போட்டு விடு.
களம் எண் இரண்டில் விவிஎஸ் பதினாறு, மாதப்பூர் ஏழு.
ஆ சரி சரி.
மூன்று காக்காச்சாவடி கோவை மூன்று, திருப்பூர் இளஞ்சிங்கம் ஒன்று. ரெடி.
Madhapur third raid.
நான்கு.
கோவை நான்கு, இளஞ்சிங்கம் திருப்பூர் ஒன்று.
களம் எண் ஒன்றில் அடுத்த போட்டியாக திருப்பூர் சூப்பர் செவன்ஸ் ஆசைநிலா பி சுண்டகாமுத்தூர் இரு அணிகளும் களம் எண் ஒன்றுக்கு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் ஒரு வெற்றி புள்ளி காக்காச்சாவடி கோவை.
களம் எண் இரண்டில் விவிஎஸ் சுல்தான்பேட்டை பதினேழு, மாதப்பூர் ஒன்பது.
களம் எண் இரண்டில் அடுத்த போட்டியாக junior V V S Nallathambi Pollachi, Palladam sports club Palladam. இரு அணி வீரர்களும் களம் எண் இரண்டில் களம் காணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஐந்து ஒன்று காக்காச்சாவடி கோவை ஐந்து, இளஞ்சிங்கம் திருப்பூர் ஒன்று.
நேற்று நைட்டு
காவல்துறை உதவி ஆய்வாளர் திரு செல்வகிருஷ்ணன் அவர்களை வருக வருக என செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக
சார் நீங்கள் கிளம்புங்க, போயிட்டு வந்தீங்க அதெல்லாம் பண்ணிக்கலாங்க. சரி,
வரவேற்கின்றோம். ஐயா ஸ்டேஜுக்கு வாங்க.
ஆ நீங்கள் போங்க. அங்கே இருக்கிறவங்கள விரட்டி விட்டுருங்க. அது ரங்கநாத இந்த இருக்கிறவங்கள எல்லாத்தையும் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்க.
கோவை ஐந்து, இளஞ்சிங்கம் திருப்பூர் ஒன்று.
களம் எண் இரண்டில் அடுத்த போட்டியாக junior V V S Nallathambi Pollachi, Palladam sports club Palladam. இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Raider down. மேலும் ஒரு வெற்றி புள்ளி காக்காச்சாவடி அணியினருக்கு ஆறு வெற்றி புள்ளிகள் ஒன்று இளஞ்சிங்கம் திருப்பூர். மேலும் ஒரு வெற்றி புள்ளி காக்காச்சாவடி கோவை அணியினருக்கு ஏழுக்கு ஒன்று. களம் ஒன்றில் அடுத்து களம் காணும் அணிகள் இளஞ்சிங்கம் திருப்பூர் ஒரு வெற்றி புள்ளி ஏழுக்கு இரண்டு.
களம் எண் இரண்டில் விவிஎஸ் பதினெட்டு, மாதப்பூர் ஒன்பது. Sultanpet third raid.
ரைடர் சேப் ஒரு புள்ளி. இளஞ்சிங்கம் திருப்பூர் ஒரு வெற்றி புள்ளி பெற்றது. மூன்று ஏழுக்கு மூன்று.
களமின் இரண்டில் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
களம் எண் இரண்டில் அடுத்த போட்டிக்கு junior V V S Nallathambi Pollachi, Palladam sports club Palladam இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Two time two time out over.
Sir time எவ்வளோ கொடுக்குறீங்க?
நமது SPORTS கிளப் நடத்தும் மாபெரும் KABADDI போட்டிற்கு ரூபாய் ஐயாயிரம் நன்கொடை அளித்த ராக மொபைல்ஸ் கார்த்தி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
பத்து ரெண்டு பத்தா? பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அவர் டைமர் இல்லை, அவர்கிட்ட டைமர் ரன்னிங்கில் இருக்குன்னு கேளுங்க.
களம் எண் ஒன்றில் அடுத்த போட்டியாக திருப்பூர் சூப்பர் செவன்ஸ் ஆசினிலா பி சுண்டகாம்புத்தூர் இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டு. Raid, third raid,
Madhapur third
raid இரண்டு வெற்றி புள்ளிகள் இளஞ்சிங்கம் திருப்பூர் அணியினருக்கு.
சார் அவரை கூப்பிடுங்க, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு.
வடபுறம் இருக்கும் ஆண்கள் கிழப்புறமாகவும் தென்புறமாகவும் அமரவும். அது பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி.
களமின் இரண்டில் மாதப்பூர் பத்து, விவிஎஸ் சுல்தான்பேட்டை பத்தொன்பது.
வடபுறம் இருக்கும் ஆண்கள் கிழப்புறம் மற்றும் தென்புறமாக அமரவும். வடபுறம் பெண்களுக்கென ஒதுக்கப்பட்ட பகுதி.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி இளஞ்சிங்கம் திருப்பூர் அணியினருக்கு.
சார் சார் பத்து நிமிஷம் மேலே ஆயிடுச்சு.
களமின் இரண்டில் கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
பத்து நிமிஷம் மேலே ஆயிடுச்சு.
ஆறுக்கு ஏழு.
ஆயிடுச்சு.
ஆஃப் டைம் ஆட்ட இடைவெளியின் போது கக்காச்சாவடி கோவை அணியினர் ஏழு, இளஞ்சிங்கம் திருப்பூர் ஆறு. களம் எண் ஒன்றில் அடுத்த களம் காணும் அணிகள் திருப்பூர் சூப்பர் செவன்ஸ் அணியினரும் அதனை எதிர்த்து ஆசினிலா பி சுண்டக்காமுத்தூர் இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். களம் எண் இரண்டில் junior V V S Nallathambi Pollachi, Palladam sports club Palladam விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கோவை ஏழு வெற்றி புள்ளிகளையும் இளஞ்சிங்கம் திருப்பூர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் எடுத்துள்ளது.
களமின் இரண்டில் மாதப்பூர் பதினொன்று, விவிஎஸ் சுல்தான்பேட்டை இருபது. களமின் இரண்டில் கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
களம் எண் ஒன்றில் அடுத்த போட்டியாக அடுத்த போட்டியாக திருப்பூர் சூப்பர் செவன்ஸ், அதனை எதிர்த்து ஆசி நிலா பி இட்டகம்புத்தூர்.
மாதப்பூர் பன்னெண்டு, விவிஎஸ் இருபது. களமின் இரண்டில் கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
எட்டு ஆறு காக்காச்சாப்படி கோவை எட்டு, Elamsingam திருப்பூர் ஆறு.
Sultanpet two time out over.
Two point Elamsingam Tiruppur இரு வெற்றி புள்ளிகள். Official time out.
களமின் இரண்டில் விவிஎஸ் சுல்தான்பேட்டை இருபத்தொன்னு, மாதப்பூர் பன்னெண்டு.
இரு அணிகளும் தலா எட்டு புள்ளிகளை பெற்று விளையாடி கொண்டிருக்கிறது.
விவிஎஸ் இருபத்தி ரெண்டு, மாதப்பூர் பன்னெண்டு. களமின் இரண்டில் கடைசி ஒரு நிமிட ஆட்டம். மாமா டீம் அனௌன்ஸ் பண்ணி விட்டுருங்க மாமா கோர்ட்டுக்கு.
களம் எண் ஒன்றில் இளஞ்சிங்கம் திருப்பூர் எட்டு புள்ளிகளும் கோவை எட்டு புள்ளிகளும் எடுத்துள்ளது. இரு அணிகளும் சமநிலை.
களம் எண் இரண்டில் ஆட்டம் முடிவடைந்தது. விவிஎஸ் சுல்தான்பேட்டை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாமா டீம் வர சொல்லிருங்க மாமா. Court two.
Okay okay, time out. களம் எண் இரண்டில் விவிஎஸ் நல்லதம்பி பொள்ளாச்சி அணியினரும் பல்லடம் ஸ்போர்ட்ஸ் கிளப் பல்லடம் இரு அணிகளும் விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் ஒரு வெற்றி புள்ளி கோவை. Raider out. Elanjingam Tiruppur அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. எஸ்என்ஜிசி பன்னிரண்டு வெற்றி புள்ளிகளும் Elanjingam Tiruppur பத்து வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளது.
மாமா கோர்ட் டூக்கு டீம் வர சொல்லுங்க மாமா.
விவிஎஸ் நல்லதம்பி பொள்ளாச்சி அணியினரும் ஸ்போர்ட்ஸ் கிளப் பல்லடம் அணியினரும் விரைந்து ஆடுகளம் இரண்டுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். Raider down. மேலும் ஒரு வெற்றி புள்ளி எஸ்என்ஜிசி கோவை அணியினருக்கு பதினான்கு பத்து. Raider safe one plus two three point. Time out to Elanjingam Tiruppur. களம் எண் இரண்டில் விபிஎஸ் நல்லதம்பி பொள்ளாச்சி அணியினரும் ஸ்போர்ட்ஸ் கிளப் பல்லடம் அணியினரும் அணிகளும் விரைந்து ஆடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தீனா கோர்ட்டுக்கு வா
ரைடர் ஷேப் இளஞ்சிங்கம் திருப்பூர் ஒரு வெற்றி புள்ளி.
மாமா. கோர்ட் டூக்கு லைன் நம்பர் வேணும் மாமா. பசங்க தாட்டி விடுங்க மாமா.
SPORTS கிளப் நண்பர்கள் களம் எண் இரண்டிற்கு லைன் அம்பையர்ஸ் வர்றாங்க தம்பி, வர்றாங்க.
ஓகே ஓகேங்க மாமா. களம் எண் இரண்டில் இரு அணிகளும் வந்து விட்டதால் அபிஷியல் இங்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
களம் எண் இரண்டில் இரு அணிகளும் களம் கண்டுவிட்டார்கள். நமது SPORTS கிளப் நண்பர்கள் இரு அணிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நல்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரைடர் டவுன், மேலும் ஒரு வெற்றி புள்ளி காக்காச்சாவடி கோவை. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இரு அணி கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இளஞ்சிங்கம் திருப்பூர் பதினொன்று, எஸ்என்ஜிசி கோவை பதினெட்டு. களம் எண் ஒன்றில் அடுத்த போட்டியாக அறுசுவை திருப்பூர் சூப்பர் செவன்ஸ் அணியினரும் அதனை எதிர்த்து ஆசிரியலா பி சுண்டக்காம்புத்தூர் இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Raider down, point to S N G Kovai அணியினருக்கு பத்தொன்பதுக்கு பதினொன்று. Third raid. களம் எண் ஒன்றில் அடுத்து களம் காணும் அணியாக திருப்பூர் சூப்பர் செவன்ஸ் அணியினரும் அதனை எதிர்த்து ஆசிரியலா பி சுண்டக்காம்புத்தூர் இரு அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரைடர் டவுன், மேலும் ஒரு வெற்றி புள்ளி இளஞ்சிங்கம் திருப்பூர் பன்னிரெண்டுக்கு பத்தொன்பது.
மாமா கோர்ட் டூக்கு அடுத்த மேட்ச் அனௌன்ஸ் பண்ணிடுங்க.
ஓகே, கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
களம் எண் ஒன்றில் அடுத்த சுற்றாக திருப்பூர் சூப்பர் செவன் ஆசினிலா பி சுண்டகாமுத்தூர்
வெற்றி வாய்ப்பை இழந்த அணிக்கு காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்கள் கோப்பை வழங்க உள்ளார்.
ஒரு புள்ளி.
அவர்களுக்கு பயணப்படி வழங்க உள்ளது.
எஸ்என்ஜி எஸ்என்ஜிசி கோவை அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. களம் எண் இரண்டில் அடுத்த போட்டியாக டயல் டைகர்ஸ் ஊட்டி ஜி கிருஷ்ணா கோவை. களம் எண் இரண்டிற்கு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரைடர் டவுன் எஸ்என்ஜிசி மேலும் ஒரு வெற்றி புள்ளி. இருபத்தி ஒன்னுக்கு பன்னிரெண்டு. களம் எண் இரண்டில் டயல் டைகர்ஸ் ஊட்டி ஜி கிருஷ்ணா கோவை இரு அணியிலும் களம் எண் இரண்டிற்கு களம் காண தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். களம் எண் இரண்டில் இருக்கிறீங்க போட்டியாளர்களோட பேர் எழுதி வச்சுக்கோங்க.
சரிங்க மாமா.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம் களம் எண் ஒன்றில். Raider down point to S N G C Kovai அணியினருக்கு இருபத்தி இரண்டுக்கு பன்னிரெண்டு. Raider set time out S N G C Coimbatore அணியினர்.
சார், அது காக்கா சாவடி எஸ்என்ஜிசி.
அவங்க தான் பிரதர்ஸு மைக்கில் சொன்னாங்க, பிரதர்ஸ் காக்கா அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், எஸ்என்ஜிசி. ஏன்னா காலேஜ் டீம், அது மிக்சிங் டீம் கலந்துருக்காங்க.
ஆ
எஸ்என்ஜிசி போட்டு S N G C Sri Narayana Guru college.
S
களம் எண் ஒன்றில் அடுத்து களம் காணும் அணிகள் திருப்பூர் சூப்பர் செவன்ஸ், அதனை எதிர்த்து ஆசைநிலா பி சுண்டகாமுத்தூர். இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். களம் எண் இரண்டில் அடுத்த போட்டியாக tile tigers Ooty G Krishna Kovai. இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
களம் களம் எண் ஒன்றிற்கு திருப்பூர் சூப்பர் செவன்ஸ் அணியினரும் ஆசைநிலா பி சுண்டகாபுத்தூர் அணியில் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். Raider safe one plus two three point. S N G C Kovai அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.